ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிகி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யச ந குலபதிர்வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாவ்யக பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஷ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைப்போர் முக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹரே நமக. இன்னைக்கு தசகம் 95 பாராயணம். நாம இந்த தசகத்துல தியான யோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பட்டதிரிகள் இதுவரைக்கும் பக்தி யோகம், கர்ம யோகத்தை சொல்லிட்டு உண்மையான தத்துவ ஞானத்தை பத்தியும் சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்போ தியான யோகத்தை பத்தி சொல்ல போறாரு. அவர் ஆரம்பிக்கிறாரு, இந்த உலகத்துக்கே காரணமான குருவாயூரப்பா பிரளயம் வந்ததுக்கு அப்புறம், அதாவது மகா பிரளயம் வந்ததுக்கு அப்புறம் சிருஷ்டி ஆரம்பிச்சது. அப்போ எல்லா உயிர்களோட வடிவமா ஹிரண்ய கர்ப்பரா நீங்க அந்த சரீரத்தை அடைஞ்சீங்க. அதுக்கு பிறகு ஜீவன்களா மாறி மாயையோட சம்பந்தப்பட்டவரா நின்னீங்க. அப்போ அந்த மாயையோட தோற்றத்தினால ரஜோகுணமும் தமோகுணமும் பெருகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்தின்னு ஒண்ணு உண்டாகி அந்த ரெண்டு குணங்களும் அழிந்து சத்துவகுணம் மேலோங்கி இருந்தது. ஆனா இந்த சத்துவ குணங்கள்ல இருந்தும் விடுபட்டு ஜீவனாகிய நான் மீண்டும் உங்களை, அதாவது நிர்குணரான உங்களை அடையணும் அப்படின்னு பட்டதிரிகள் வேண்டுதல் வைக்கிறாரு. முழுமுதற் கடவுளே, சத்துவ குணங்கள் வளர்ந்தால் நமக்கு இந்த உலக விஷயங்கள்ல சுகங்கள்ல ஈடுபாடு குறையும். அதே நேரம் தமோ குணமும் ரஜோகுணமும் வளர்ந்தால் உலக விஷயங்கள்ல மீண்டும் ஈடுபாடு அதிகரிக்கும். இங்கு மனமும் கூட இந்த உலக விஷயங்கள்ல பற்று வச்சுட்டு அதுல சேர்ந்துடுது. முக்தி அடைய இடையூறா இருக்கும் இந்த மனதை குணங்களை தடுக்க பக்தி ஒன்றே துணையா இருக்கும் அப்படின்னு ஹம்சமாக ரூபம் எடுத்து குருவாயூரப்பா நீங்க உபதேசம் செஞ்சீங்க. பட்டதிரிகள் இன்னும் தொடர்றாரு, கர்மங்களை செய்யறதுக்கு அவங்கவுங்களுக்கேற்ப பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. அவை நிலையில்லாத அற்ப சுகங்களை தான் அளிக்குது. உயர்ந்ததான போற்றத்தகுந்த வழி பக்தி ஒண்ணுதான் அப்படின்னு நீங்க உத்தவர்கிட்ட சொன்னீங்க. பக்தியால அடையும் ஆனந்தத்தை உலக விஷயங்கள் சுகங்கள் ஈடுபடுவோர் எவ்வாறு அடைய முடியும்? அது முடியாது தானே? உம்மிடம் கொண்ட பக்தியால ஆனந்தித்திருப்பவன் உலகத்துல உள்ள எல்லா ஆசைகளையும் விட்டு சுகமாக இருக்கான். எல்லா திசைகளும் அவனுக்கு சுகமானதாக தான் இருக்கும். நீரில் மூழ்கிய குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் நீர் இருக்கிற மாதிரி நீ எங்கும் எதிலும் சந்தோஷம் அடைந்தவனாக இருக்க.
நீ இந்திரலோகத்தையோ சத்தியலோகத்தையோ சித்திகளையோ விரும்புறதில்ல. அது மட்டும் இல்லாம தானாகவே மோட்சம் கிடைத்தாலும் கூட அதையும் விரும்புறதில்ல. உம்முடைய பக்தன் புலன்களை முழுமையா கட்டுப்படுத்த முடியாம ரொம்ப தான் துன்பப்படுறான். இருந்தாலும் அவனோட பக்தியால இந்திரியங்களை அவன் கட்டுப்படுத்தி அதை ஜெயிக்கிறான். கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் மரக்கட்டைகளை எப்படி எரிக்குதோ அதே போல உன்கிட்ட வச்ச பக்தியானது பாபங்கள் எல்லாத்தையும் அழிக்குது. அப்போ புலன்கள் கட்டுப்பட்டு அடங்குது. உள்ளத்துல அன்பும் உடலில் மயிர்கூச்சலும் கண்கள்ல ஆனந்த கண்ணீரும் இல்லாவிட்டால் மன தூய்மை எப்படி வரும்? பக்தி இல்லாதவனுக்கு தவத்தாலும் ஞானத்தாலும் பயனே இல்லை. உம்மோட சரித்திரங்களை கேட்டு அனுபவிக்கிறதுனால மனம் பரிசுத்தம் அடையும், உண்மையான தத்துவ ஞானத்தை அடையும். தர்க்கவாதங்களை படிக்கிறதுனால தத்துவ ஞானத்தை அடைய முடியறதில்லை. ஒன்ன தியானம் செய்யும் முறைய கத்துக்கணும். உடல் வளையாமல் நிமிர்ந்து சுகாசனத்துல அமர்ந்து புருவங்களோட மத்தியில உள்ள மூக்கின் நுனியை பார்த்து கொண்டு பூரகம் முதலியவற்றில் மூச்சை அடக்கி கீழ் நோக்கி இதே தாமரை மேல் நோக்கி இருப்பதாய் பாவித்து அது மேல சூரியன், சந்திரன், அக்னி மண்டலங்களை வரிசையாக கற்பனை செய்து தியானம் செய்கிறேன். கடைசியில அக்னி மண்டலத்தின் மேல் நீருண்ட மேகம் போல ஷியாமள வர்ணனாய் மிக்க அழகிய வடிவத்தை உடையவரா உங்களை தியானிக்கிறேன். இதுதான் தியான யோகத்தோட ரொம்ப சுருக்கமான ஒரு கருத்து. கருத்து மிருதுவான கேசங்கள், காதுகள்ல பிரகாசிக்கும் மீன் வடிவ குண்டலங்கள், அழகிய புன்முறுவல் பிரகாசிக்கும் கௌஸ்துபம் என்ற மணி, வனமாலை, முத்து மாலை இவைகளால் மிகுந்த மனோகரமாக இருக்கும் உங்களை நான் தியானிக்கிறேன். ஸ்ரீவத்சம் என்னும் மரு, அழகிய திருக்கரங்கள், மிருதுவான வயிறு, தங்கத்தை போல பிரகாசிக்கும் பீதாம்பரம், வனப்பான இரு தொடைகள், தாமரை போன்ற பாதங்கள் இவையோட சேர்ந்து விளங்கும் உங்களோட ரூபத்தை நான் தியானிக்கிறேன். இந்த மாதிரி தியான யோகத்துல நான் ஈடுபடுவேன். ஈசனே, தங்களுடைய எல்லா அங்கங்களிலும் மீண்டும் மீண்டும் என்னோட மனதை செலுத்துறேன். புன்முறுவலோட கூடிய அழகிய தாமரை போன்ற உங்களோட முகத்துல என்னோட மனசை லயிக்க செய்வேன். அவ்வாறு ஒன்றிய மனத்தை பரமானந்தமான சச்சிதானந்த வடிவத்துல நிலைநிறுத்தி வேறு எதையுமே நினைக்காம இருப்பேன். இவ்வாறு அடிக்கடி செஞ்சு தியான யோகத்துல நான் முன்னேறி போய்கிட்டே இருப்பேன். முரணை கொன்றவனே, இவ்வாறு செய்யும்போது அஷ்ட சித்திகளும் வெகு தொலைவில் பேசுவதை கேட்கும் சக்தி, வெகு தொலைவில் நடப்பதை பார்க்கும் சக்தி ஆகிய சித்திகளும் ஒன்றையொன்று முந்திக்கொண்டு என்ன வந்து அடையும்.
உங்களை அடைவதற்கு அவை இடையூறாக இருப்பதால் அதையும் நான் விரும்ப மாட்டேன். அதனால உங்களை மட்டுமே தியானிச்சுக்கிட்டு இந்த தியான யோகம் சொன்ன முறைப்படி நான் அமர்ந்து நான் என்றும் அந்த தியானத்தோட பலனை அடைய விரும்புவேன். ஆனந்தமயமாக தங்களையே விரும்புவேன். குருவாயூரப்பா, நீங்க எல்லா துன்பங்கள்லேருந்தும் என்ன காக்கணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. இந்த தசகத்தோட சுருக்கமான கருத்து, தியான யோகம் எப்படி செய்யணும், அந்த தியான யோகத்துல அந்த உட்காந்துக்கிற முறை எப்படி தியானிக்கணும், அப்புறம் யாரை தியானிக்கணும், அந்த தியான முறைக்கு எப்படி நாம நம்மளோட மனசை ஒருமுகப்படுத்தணும், அந்த தியானத்தினால வர்ற எல்லா பிரச்சனைகளும் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் பட்டத்திரிகள் அழகா ஸ்லோகங்களா இங்கே கொடுத்திருக்காரு. நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதரகலா யாவலீலோபனீயம் பீயூஷாப்லாவிதோகம் ததனு ததுதரே திவ்யகைஷோரவேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரமசுக அசாஸ்வாதரோமாஞ்சிதாங்கைः ஆவீதம் நாரதாத்யைர் விலசதுப நிஷத் சுந்தரி மண்டலைश्च. நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணகாருண்ய சிந்தோ. நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணா காருண்ய சிந்தோ. நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ண காருண்ய சிந்தோ ஹ்ருத்வா நிశேஷதாபான் பிரதிசதுமர பரமா நந்த சந்தோகலக்ஷ்மீ த்வேதா நாராயணீயம் ஸ்ருதிதிஷுஜனுஷா சுத்யதா வர்ணனேன ஸ்பீதம் லீலாவதாரைः இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம். இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம். இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம். சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதேभ्यां निर्मुक्तं नित्यमुक्तं निगमसदसकृष्णेन निर्भाष्यमाणम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुपुरुषात् आत्मकं ब्रह्मतत्त्वं तत्तावत् पादि साक्षात् गुरुपवनपुरे हन्तभाग्यं जनानां. गुरुपवनपुरे हन्तभाग्यं जनानां. गुरुपवनपुरे हन्तभाग्यं जनानां.
ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.